ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, வரும் செவ்வாய்க்கிழமை உன் கையில் ஒன்று கிடைக்கும், தவறாமல் பெற்றுக்கொள், மகிழ்ச்சி அடைவாய் என்று நான் கூறிய என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும் என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் இன்றைய தினத்தில் என் வாக்கை கேட்க உள்வந்து விட்டாய். மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டுமானால் சந்தோஷமான மனநிலையில் நீ நிச்சயம் இருந்தாக வேண்டும். பிரச்சனைகளை நினைத்து கவலைப்படுவதும் கண்ணீர் சிந்துவதும் விரக்தி அடைவதும் என்ற நிலையிலேயே இருப்பது என்பது மிகவும் தவறான ஒன்று. மனிதனாக பிறவி எடுத்த ஒவ்வொருவரும், ஏன் இந்த உலகத்தில் பிறவி எடுத்திருக்கின்ற எல்லா உயிர்களும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை, கஷ்டங்களை, இன்பங்களையும் அனுபவித்தபடிதான் இருக்கின்றது. ஆனால் எல்லா நேரங்களிலும் கூட உன்னுடைய மனநிலையை நீ எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திருக்கும்படி பார்த்து கொள்ள முயல வேண்டும். பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டால் உடனே துவண்டு விடுவதும் முடங்கி விடுவதும் வாழ்க்கையை வெறுத்து விடுவதும் தான் நீ இப்பொழுது வரை கஷ்டத்தை அனுபவிப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. ஒரு பிரச்சனை என்று வந்தால் அதை எப்படி நீ சமாளிக்கின்றாய், எவ்வளவு துடிப்போடு செயல்படுகின்றாய், எவ்வளவு முயற்சிகளை முயன்றவரை போடுகின்றாய், இறுதியில் இறைவனின் துணையை நாடி எப்படி அதில் வெற்றியும் காண்கின்றாய் என்று ஒவ்வொரு படிநிலையும் இருக்கின்றது. ஒவ்வொரு படிநிலையிலும் உன்னை ஒரு துடிப்போடும் நல்ல எண்ணத்தோடும் சந்தோஷமான மனநிலையிலும் தான் ஒவ்வொன்றையும் நீ கடந்து வர வேண்டுமே தவிர முடங்கி போவது என்பதுதான் தவறான ஒன்று. இப்படி பல விஷயங்களில் சிறு சிறு தவறுகள் நடந்து கொண்டு இருப்பதால் தான் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு தடையாகவும் அமைந்து விடுகின்றது. அதை நீ பெறுவதற்கு தடையாகவும் அமைந்து விடுகின்றது. என்னுடைய ஆசீர்வாதங்களுக்கும் நீ அதை பெறுவதற்கும் இடையே இருக்கின்ற நேர்கோடானது சீராக இருந்தால்தான் நான் தரக்கூடிய ஆசீர்வாதம் நேரடியாக உன் கரங்களை வந்து சேரவும் முடியும். இடையிடையே ஏதாவது தங்கு தடைகள் ஏற்படும் பொழுது எதிர்மறையான நிகழ்வுகளாலும் எண்ணங்களாலும் அதை திசை திரும்பியும் விடுகின்றது. இப்படிப்பட்ட நிலை மாற வேண்டுமானால் நான் சொல்வதை சற்று கவனமாக நீ கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ முழுவதுமாக மாற்றிக்கொண்டு வெற்றியை காண வேண்டுமானால் இந்த முருகனின் துணை உனக்கு நிச்சயமாக தேவைப்படும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்பற்ற வேண்டும்.
முதலில் நீ சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதுக்குத்தான் என்று உன் மனதிற்குள் ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கை இல்லாத இடத்தில் எதுவுமே சாத்தியப்படாது. எது நடந்த பொழுதிலும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் உன்னுடைய வாழ்க்கையின் நன்மைக்குத்தான் நடக்கின்றது என்று ஆணித்தனமாக நம்பு. இறைவனிடம் எப்பொழுதும் பேசும் பழக்கத்தை மனதிற்குள் வளர்த்துக்கொள். பிறருடைய பேச்சுக்களை கேட்டு மனம் நொந்து போகின்ற அளவிற்கு உன்னுடைய மனதை நீ பலவீனமாக வைத்து கொள்ளக்கூடாது. எதிர்மறையான நபர்களிடமிருந்து நீ முதலில் விலக வேண்டும். யாரெல்லாம் உன்னை பின்னோக்கி தள்ள மு முயற்சிக்கின்றார்களோ அவர்களிடமிருந்து சற்று விலகியே இருக்க வேண்டும். யாரெல்லாம் உனக்கு உன்னுடைய முன்னேற்றத்திற்கு உதவுகின்றார்களோ, உனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கின்றார்களோ, நீ மனம் உடைந்து போனால் உன்னை தேற்றுகின்றார்களோ, ஆறுதல் கொடுக்கின்றார்களோ அவர்கள்தான் நேர்மறையான மனிதர்கள். அவர்களுடன் எப்பொழுதும் நீ பழக வேண்டும். உனக்குள் இருந்து வெளிப்படும் எண்ணங்களானாலும் சரி, வெளிவரும் வார்த்தைகளானாலும் சரி, எப்பொழுதும் அது நன்மை நிறைந்தனவாகவும் இனிமை நிறைந்தனவாகவும் இருக்க வேண்டும். உன் காதுகளில் வந்து விழக்கூடிய வார்த்தைகளும் எப்பொழுதும் நல்லனவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் மனதை கஷ்டப்படுத்த சிலர் முயற்சித்து எப்பொழுதும் எந்நேரமும் உனக்குள் ஒரு எதிர்மறையான அலைவுகளை ஏற்படுத்த முயற்சி செய்பவர்களிடமிருந்து நீ விலகி இருக்க வேண்டும். அவர்கள் உன் அருகில் வந்தால் நீ அந்த இடத்தில் இருந்து நகர்ந்து விடு. என் அன்பு குழந்தையே, இப்படி உன்னை சுற்றி ஒரு சந்தோஷமான மனநிலையை எப்பொழுதும் தக்க வைத்து கொள்ளும்படி பார்த்துக்கொள். இந்த முருகனின் துணை உனக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் இறைவனுடைய நாமம் உன் மனதிற்குள் சொல்லியபடியே இருக்க வேண்டும். உன்னுடைய மனமானது ஒருவித அமைதியை பெற வேண்டும். யாரை பற்றிய பொறாமை எண்ணங்களோ பிறரை பற்றிய எண்ணங்களை எல்லாம் உன் மனதிலிருந்து வெளியேற்றிவிட்டு உன்னுடைய வாழ்விற்கு தேவையான விஷயங்களை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். சிந்திக்கும் பொழுது எல்லாம் சாத்தியமாகும், எல்லாம் உனக்கு கிடைத்திருக்கின்றது, நடந்திருக்கின்றது என்பதைப் போல உன் மனதிற்குள் நீ கற்பனை செய்யவும் வேண்டும். நீ எதை நினைத்து எப்படி கற்பனை செய்கின்றாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவும் செய்யும். உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அந்த ஆசைகளை முதலில் மனதிற்குள் நீ அனுபவிக்க தயாராக வேண்டும். எல்லாம் கிடைக்க வேண்டுமானால் கிடைத்திருப்பதைப் போல முதலில் நீ நம்ப வேண்டும். வரும் செவ்வாய்க்கிழமை உனக்கு கிடைக்கப் போகும் விஷயங்களை இன்றைய தினத்திலேயே நீ படக்கூடிய சந்தோஷத்தை முதலிலேயே நீ அனுபவிக்குமாறு உன் மனதிற்குள் நீ எண்ண ஓட்டங்களை வளர்த்துக்கொள்.
தானாக உன் கரங்களுக்கு அந்த பரிசு வந்து கிடைக்கும்படி இந்த முருகன் நான் வழி செய்து விடுவேன். தடைகளற்ற இடையூறற்ற வாழ்க்கையை சீராக ஒரே நேர்கோட்டிலிருந்து என்னுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் நீ இனி உடனுக்குடன் பெற்றுக்கொண்டே இருப்பாய். உன்னுடைய வாழ்விற்கு தேவையான எல்லா வளங்களும் செல்வங்களும் உன்னிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் ஆரோக்கியமான வாழ்க்கையை நீ வாழ்வாய். குறைகளற்ற வாழ்க்கையை நான் உனக்கு தருவேன். குறை ஏதும் இல்லை அப்பா என்று நீ என்னிடம் வந்து நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு உன் வாழ்வில் மாற்றங்கள் வரும். மாற்றங்களை இந்த முருகன் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருப்பேன். திடீர் திருப்பங்களாக உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ வியப்படையக்கூடிய பல விஷயங்கள் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். உன் மனதை ஒவ்வொரு நிகழ்வுகளும் மகிழ்ச்சியடைய செய்யும். நீ ஆசைப்பட்டது எல்லாமே நிச்சயம் உனக்கு கிடைக்கும் என்று நம்பு, கிடைக்க செய்வேன். நீ நினைத்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்று நம்பு, கிடைக்க செய்வேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருந்த அத்தனை விஷயங்களும் உனக்கு சாத்தியமாகும் என்று நம்பு, சாத்தியமாக்குவேன். முழு மனதோடு என்னை நம்பி வணங்கி வா. நீ நம்புகின்ற எல்லா விஷயங்களிலும் நானே வாழ்வேன். உனக்கான ஆச்சரியங்களை கொடுத்து அதிசய வாழ்க்கை நீ வாழும்படி பேரதிசயங்களை நிகழ்த்தியும் தருவேன். உன் மனதில் இருக்கக்கூடிய ரணங்களை எல்லாம் மாற்றக்கூடிய அளவிற்கு இனி ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடக்கும். நீ சந்தோஷமாக வாழும்படி இந்த முருகன் நான் அருள் செய்வேன். உனக்கு கிடைக்கப் போகும் பரிசு என்பது மிக பெரியது. உன் வாழ்நாள் சந்தோஷத்திற்கான ஆரம்பம் அது. அதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்நாள் முழுக்க நீ சந்தோஷம் அடைவாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.